அண்ணே, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் இருக்குண்ணே. அதை நீங்க ஒரு பழமொழி, சும்மா கிடக்கிற சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குல்ல?
ஆமா, இருக்கு, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த பழமொழிக்கு என்னண்ணே அர்த்தம்?
அதாவது
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
பிரைசலால் வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா அடக்க சங்க ஊன்னு ஊதி கெடுத்தான ஆண்டின்னு ஒரு தலைப்புல பேச போறோம். இது எதுக்குன்னா, ஒரு ஊர்ல ஆடை திருட நைட்டு போயிருக்காங்க. அப்போ போயிருக்கும் போது என்ன செஞ்சானா, அந்த போயிட்டு ஆடை பிடிக்க சொல்லும் போது ஆட்டு சங்க பிடின்னு இருக்கான். அவன் ஆட்டு சங்க பிடிக்கிறதுக்கு அவனோட சங்க பிடிச்சி ஊன்னு ஊதிட்டான். பிற ஆட்டு கடையில போட்டுக்கோங்க எல்லாம் வந்து அவனை பிடிச்சி அடின்னு அடிச்சிட்டாங்க. ஆண்டினா பிச்சைக்காரன்னு சொல்லுவாங்க. அப்போ சும்மா அடக்க சங்க ஊதி கெடுத்தான் ஆண்டிங்க மாதிரி. இப்போ ஒரு 2024 நடந்த சம்பவம், ஒரு பிரச்சனை எனக்கு என்னன்னே தெரியாது. அவங்க குடும்பத்தில் நடந்த பிரச்சனை அது. அங்கிருந்து தகவல், அந்த காலத்துல புறாவை சுருள்ல எழுதி வச்சு அனுப்புற மாதிரி புறா, பிற அடுத்து குதிரையில ஏவாள் ஆட்களை ஏவி விட்டு சொல்ற மாதிரி, ஒட்டனை அனுப்பி சொல்ற மாதிரி, அப்புறம் போஸ்ட் கார்டுல வந்து, தபால்ல வந்து, இன்டர்நெட்ல வந்து, அப்புறம் இது மெஜேசி அப்படி அறிவு டெக்னாலஜி பெரிய அந்த மாதிரி தூதுல எவனோ ஒருத்தன் அனுப்பியிருக்கான். அந்த தூது அனுப்பிட்டு இவன் சங்கப்பழத்தை என்ன செஞ்சானா, சும்மா அடக்க சங்க ஊதி கடத்தான் ஆண்டி, எனக்கு ஒண்ணுமே தெரியாதா, நீங்க தான் அந்த மாதிரி செய்தியை பொலிட்டசம் பேர் என்ன சொன்ன உடனே நான் எப்படிப்பட்டாலும் அக்கம் பக்கம் விசாரிச்சேன். ஏற்கனவே அவங்க கடையில பக்கத்து கடையில விசாரிக்கும் போது அங்க ஒரு தூது போயிருக்கு. அதுல விசாரிக்கும் போது அதுல எல்லா பயோடேட்டா அவங்களோட வரலாறு ஃபுல்லா அதை எழுந்தது. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதை சும்மா அடக்க சங்க ஊதி கடத்தான ஆண்டிராங்க மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை பேசாம மூடி மறைச்சிட்டு அப்படியே இதாயிரும். அதை போய் அடுத்தவனை சந்தேகப்பட்டுக்கிட்டு சொல்லி இப்போ எனக்கு தெரிஞ்சு அவங்களோட வரலாறு தெரிஞ்சு போச்சு, அவனோட துணை எப்படிப்பட்டது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ பாருங்க, சும்மா அடக்க சங்க ஊதி கடத்தான் ஆண்டினா ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை வெளியே சொல்லக்கூடாது. அதை அப்படியே கமுக்கம் வச்சிருந்தா அப்படியே போயிடும், ஆஃப் ஆயிரும். அதை நோண்டி இந்த பருவர்னா பிசுக்கி விட்டு அப்படியே செல வச்சு பெருசாகாத மாதிரி அதை கிளச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நோண்டினா பெருசாயிரும், எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். வெக்கப்பட்டு யாருக்கு கேவலம்? உங்களுக்கு தான் கேவலம். எனக்கு அதை பத்தி எனக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. I don't care.